ஆட்டத்தின் முதல் பந்து அவுட். ஆட்டத்தின் முதல் பந்து அவுட். இரண்டாவது பால் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா? ஆம், 4 4. அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, சிறந்த தடுப்பு, சூப்பர் தடுப்பு தடுப்பு தடுப்பு. அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, தடுப்பு.
லாஸ்ட் ஒரு பால்
Last one ball
dot.
dot.
4 run. ஒரு ஓவர் முடிவு 4 ரன்.
ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 4, ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
4, ஒரு விக்கெட் இழப்பீடு.
ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 4. இரண்டாவது ஓவரில் முதல் பந்து டாட். லெக். மூன்றாவது பால் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா? இல்லை. ஒயிட் 4, 4 ரன்கள்.
Dot.
Dot dot. Last one ball. இரண்டாவது ஓவரின் கடைசி பந்து, அருமையான ஒரு தடுப்பு.
9 2
இரண்டாவது ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 9, ஒரு விக்கெட் இழந்துள்ளார்கள்.
9.
டாட். மூன்றாவது ஓவரின் முதல் பந்து டாட்டாக அமைந்துள்ளது. சிறந்த தடுப்பு. மூன்றாவது பால் எந்த ஒரு ரன்களும் இல்லை. தூக்கி அடிக்கப்பட்ட பந்தாக மாறியுள்ளது. கேட்ச், விக்கெட். தங்களது 2 விக்கெட்டுகளை இழந்துள்ளார்கள் ரைசிங் டைட்டன்ஸ் அணியினர்.
டாட். லாஸ்ட் ஒரு பால் மட்டுமே மீதமுள்ளது. டாட். 3 ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 9, 2 விக்கெட் இழப்பிற்கு. நான்காவது ஓவரின் முதல் பந்து. இது கடைசி over. Wide wide wide. அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4. பூவை எடுத்துரு அடுத்ததுல. தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அவுட். விக்கெட்.
அவுட் ஆகுமான்னு சொல்றதுக்குள்ள அவன்.
தங்களது 3 விக்கெட்களை இழந்துள்ளனர். இது நான்காம் ஓவரின் நான்காவது பந்து. அருமையான அடி, 4. சூப்பர். அவுட். லாஸ்ட் ஒரு பந்து மட்டுமே மீதமுள்ளது. இது முதல் சுற்றின் கடைசி பந்து. டாட். 4.